பெருங்களத்தூரில் கட்டப்பட்டு வரும் புதிய மேம்பாலத்திற்கு காமராஜரின் பெயரை சூட்ட வேண்டுமென நாடார் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. பெருங்குளத்தூரில் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பெருங்குளத்தூர் காமராஜர் நற்பணி மன்றம் மற்றும் நாடார் பாதுகாப்பு பேரவை சார்பில் நேற்று காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் பள்ளி மாணவியருக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை காமராஜர் நற்பணி மன்ற தலைவர் பாலமுருகன் வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நாடார் பாதுகாப்பு பேரவை தலைவர் சீனிவாசன் கூறுகையில், பெருங்களத்தூரில் கட்டப்பட்டு வரும் புதிய மேம்பாலத்திற்கு காமராஜரின் பெயரை சூட்ட வேண்டுமென தொடர்ந்து நாடார் சங்கம் சார்பில் கோரிக்கை விடுத்து வருகின்றோம். அந்த வகையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காமராஜரின் இந்த நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளில் பெருங்களத்தூர் புதிய மேம்பாலத்திற்கு காமராஜர் பாலம் என அறிவிப்பினை வெளியிட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பெருங்களத்தூர் காமராஜர் நற்பணி மன்றமும் நாடார் பாதுகாப்பு பேரவை சேர்ந்தும் மிக பிரம்மாண்டமான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி நூறு பயனாளிகளுக்கு குக்கர் கொடுத்து இன்று பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். திரு பாலமுருகன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இந்த பெருங்களத்தூர் பாலத்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பெயர் சூட்ட வேண்டும் என்று இந்த பாலம் அடிக்கட்டில் நாட்டிய நாள் முதல் நாங்கள் இந்த பெருங்களத்தூர் மேம்பாலத்தை பெருங்கல பெருந்தலைவர் காமராஜர் மேம்பாலம் என்று அமைக்க பேர் வைக்க வேண்டும் என்று கோரிக்கையாக வைத்து வருகிறோம். இதை தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்தில் கொண்டு இந்த மேம்பாலத்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் மேம்பாலம் என்று அறிவிக்க வேண்டும் என்று காமராஜரின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவில் சிறப்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதை எங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாடார் பாதுகாப்பு பேரவை தலைவர் இ எம் சீனிவாசன் நாடார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.